Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ஐந்தில் ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். P Q is equal to ஏழு centimetre, Q R is equal to எட்டு சென்டிமீட்டர் மற்றும் P R is equal to ஐந்து சென்டிமீட்டர் என்ற அளவுகளை கொண்ட முக்கோணம் P Q R வரைந்து. அதாவது நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய், அதோட நேம் P Q R. அப்போ இது P, இது Q, இது R. சரிங்களா? அப்புறம் P Q, இது P, இது Q. அப்போ இந்த சைடோட அளவு எவ்வளவுனா ஏழு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. Q R, அப்போ இது Q, இது R. அப்போ இந்த சைடோட அளவு நம்மளுக்கு எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. P R is equal to ஐந்து சென்டிமீட்டர், இது P, இது R. அப்போ இந்த சைடோட அளவு நம்மளுக்கு ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமாய். அப்புறம் அதன் குத்துக்கோட்டு மையம் காண்க. இந்த முக்கோணத்தோட குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணுமாய். சரிங்களா? ஃபர்ஸ்ட் குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். நான் ஃபர்ஸ்ட் P Q இந்த கோட்டுக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனை R, R புள்ளியிலிருந்து நம்ம ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, இது நம்மளுக்கு கண்டிப்பா தொண்ணூறு டிகிரியா தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி Q R இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனையான P புள்ளியிலிருந்து நம்ம ஒரு குத்துக்கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, இதுவும் நம்மளுக்கு என்னன்னா தொண்ணூறு டிகிரி. இப்போ நம்மளுக்கு டோட்டலா ரெண்டு குத்துக்கோடு இருக்கு பாத்தீங்களா? இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம். சரிங்களா? ஓகே, அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? தந்திருக்க அளவை பயன்படுத்தி முக்கோணம் வரைஞ்சிக்கணும். அதுலயே எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை தான் முதல் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அடிப்பக்கத்தோட அளவு ஏழு சென்டிமீட்டர். அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஜீரோல ஒரு புள்ளி வச்சிருங்க, ஏழுலையும் ஒரு புள்ளி வைங்க. இந்த ரெண்டு புள்ளியும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த புள்ளி எனக்கு P, இது எனக்கு Q, இது நம்மளுக்கு ஏழு சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிருங்க, கடைசியில் எழுதலான்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. சரிங்களா? இனி P புள்ளியிலிருந்து ஐந்து சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக ஜீரோயில் இருக்கணும், பென்சில் முனை ஐந்துல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ P புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதே மாதிரி Q புள்ளியிலிருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அப்போ காம்பஸ் முனை ஜீரோவில் இருக்கணும், பென்சில் கரெக்டாக எட்டில் இருக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ Q புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அந்த வில் இந்த வில்லை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு ஆர். அப்போ ஆர்னு எழுதிக்கலாம். இப்போ ஆர் புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி P புள்ளியையும் R புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடுச்சு. எழுதிக்கலாம் P R ஐந்து சென்டிமீட்டர், அப்புறவு Q R எட்டு சென்டிமீட்டர். ஓகேங்களா? இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும். அப்போ ஃபர்ஸ்ட் நான் P Q இந்த பக்கத்துக்கு குத்துக்கோடு வரையணும்னா இதோட எதிர்முனை R புள்ளியில காம்பஸோட முனையை வைக்கணும். வச்சுக்கிட்டு நீங்களாவே தோராயமா ஒரு அளவு எடுக்க போறீங்க. சரிங்களா? மறந்துடாதுங்க. நீங்களாவே தோராயமா ஒரு அளவெடுத்து இந்த கோட்டு துண்டை இரண்டு முறை வெட்டுற மாதிரி வில்லு. சரிங்களா? ஓகே, இங்க ஒரு வில்லு, அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில்லு.
ஓகே, இப்போ பாருங்க, இந்த வில் இந்த கோடுல பட்டிருக்கு, ஆனா இந்த வில் இந்த கோடுல படலை, பாத்தீங்களா? அப்போ பி கியூ என்கிற இந்த பக்கத்தை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். ஓகே, நீட்டிட்டோம். இப்போ பாருங்க, பட்டிருக்கு பாத்தீங்களா? ஓகே, இப்போ நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அளவை மாற்றவே கூடாது. ஆர் புள்ளியிலிருந்து இந்த ரெண்டு வில்லையும் எந்த அளவுல வெட்டுனீங்களோ அந்த அளவை மாத்தாம இப்போ இந்த வில் இந்த கோடுல வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி இங்க ஒரு புள்ளி உருவாயிருக்கும், சரிங்களா? அதுல காம்பஸோட முனையை வைத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு புள்ளியில் வைத்து இன்னொரு வில் வெட்டிக்கணும். அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு, சரிங்களா? இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பி கியூ என்கிற பக்கத்தோட குத்துக்கோடு கிடைச்சிடும், சரிங்களா? இதுவும் நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரியா தான் இருக்கும். சரி, இனிமே கியூஆர் இந்த பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரையலாம். அப்ப இதோட எதிர்முனையான ஆர் புள்ளியில காம்பஸோட முனையை வைங்க. வச்சுக்கிட்டு நீங்களாவே ஒரு அளவெடுக்க போறீங்க, உங்க விருப்பம். நீங்களாவே ஒரு தோராயமா ஒரு அளவெடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில். மறந்துடாதுங்க இந்த வில், சரிங்களா? இப்ப இந்த வில் இந்த கோடுல பட்டிருக்கு, ஆனா இந்த வில் படலை. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஸ்கேல் எடுத்து இந்த பக்கத்தை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறீங்க. ஓகே, நீட்டி விட்டுட்டோம். இப்ப நீங்க அளவை மாத்தக்கூடாது. அளவை மாத்தாம இந்த புள்ளியில் வைத்து ஒரு வில், அதே மாதிரி இந்த புள்ளியில வைத்து இன்னொரு வில் வெட்டிக்க போறீங்க. அந்த வில் இந்த வில்ல வெட்டணும். ஓகே, பாருங்க, இந்த ரெண்டு வில்லு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கியூஆர் பக்கத்தோட குத்துக்கோடு கிடைச்சிடும். ஓகே, இணைச்சிட்டோம். இதுவும் நம்மளுக்கு தொண்ணூறு டிகிரியா தான் இருக்கும், சரிங்களா? இப்போ ரெண்டு குத்துக்கோடு கிடைச்சிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு குத்துக்கோடுமே சந்திக்கிற அந்த புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம், சரிங்களா? இப்போ நம்ம குத்துக்கோட்டு மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் வரைமுறை எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்றேன். வரைமுறை படி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள அளவிற்கு முக்கோணம் பி கியூ ஆரை வரைந்தேன். படி இரண்டு, ஆர் மற்றும் பி இலிருந்து அதன் எதிர்பக்கங்கள் பி கியூ மற்றும் கியூஆருக்கு குத்துக்கோடுகள் வரைந்தேன். இவ்விரண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி ஹெச் ஆனது முக்கோணம் பி கியூ ஆரின் குத்துக்கோட்டு மையம். ஓகேங்களா? இந்த ரெண்டு பக்கத்துக்கு நம்ம குத்துக்கோடு வரைஞ்சோம். இந்த ரெண்டு குத்துக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் குத்துக்கோட்டு மையம். இதை ஹெச் என்ற லெட்டரால குறிச்சுப்போம், சரிங்களா? ஓகே, கண்டிப்பா இது புரியும் நினைக்கிறேன். இவ்வளவு தான் இந்த சம்.
நம்ம இந்த பயிற்சி நான்கு புள்ளி ஐந்துல உள்ள எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன், சரிங்களா? போய் பாருங்க.